அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மாபாத். மிக்க அன்பும் மரியாதையும் கொண்ட உண்மை விசுவாசிகளே, விசுவாசினிகளே, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் செழிப்பையும் பரக்கத்தையும் நிம்மதியையும் தந்தருள்வானாக. நம்மிடமிருந்து ஏற்பட்ட அனைத்து தவறுகளையும் அல்லாஹ் மன்னித்து பொறுத்தருள்வானாக. நமது குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக ஆக்க அவன் நல்லுதவி தௌஃபீக் வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று நாம் பேசப்போகும் விடயம் நம்முடைய வீடுகளில் உள்ள பரக்கத், சுபிட்சம் தொடர்பானது ஆகும். குறிப்பாக நம்முடைய வீடுகளில் உள்ள பெண்கள், நம்முடைய தாயார்கள், மனைவிமார்கள், சகோதரிகள் கவனம் செலுத்த வேண்டிய சில விடயங்கள். பல சமயங்களில் நம்முடைய சமூகத்தில் நிறைய மூட நம்பிக்கைகள் பின்னி பிணைந்து காணப்படுகின்றன. இன்ன விடயத்தைச் செய்தால் கணவனுக்கு கடன் வந்துவிடும், இரவில் பெருக்கினால் வறுமை வரும், வெங்காயத்தோலை எரித்தால் ஆபத்து வரும் என்றெல்லாம் பலர் சொல்லி கேட்டிருக்கலாம். ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை நம்முடைய வாழ்க்கையின் அத்தனை விடயங்களும் குரானுடையவும் சுன்னாவின் நபியவர்களின் வழிமுறையின் அடிப்படையிலும் இருக்க வேண்டும். அல்லாஹும் அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தராத ஒரு விடயமும் நம்முடைய மார்க்கத்தின் ஒரு பகுதியல்ல. கடன் வரவும் வறுமை வரவும் சில காரணங்கள் உண்டு. அதற்கு இஸ்லாம் சரியான தீர்வையும் வழிகாட்டுதலையும் வழங்கியுள்ளது. மாறாக சிலந்தி வலையை அகற்றாததால் அல்லது உடைந்த சீப்பை பயன்படுத்தியதாலோ ஒருவன் கடனாளியாகுவதில்லை. அதனால் நம்முடைய வீடுகளில் பரக்கத் குறையவும் பொருளாதார ரீதியாக நாம் கஷ்டப்படவும் காரணமாக அமையக்கூடிய இஸ்லாம் மிக கடுமையாக தடுத்த சில விடயங்கள் என்னவென்று நாம் ஆராய்வோம். மக்கள் மூட நம்பிக்கையாக கருதும் பல விடயங்களின் பின்னால் இஸ்லாம் கற்றுத்தந்த சில ஒழுக்கங்கள், மரியாதைகள் உண்டு. அதை விளங்காததே பிரச்சனை. முதலாவதாக மக்கள் சொல்லும் ஒரு விடயம், குப்பைகளை திட்டு திட்டாக சேர்ப்பது, அதாவது வீட்டில் உள்ள குப்பைகளை மூலையில் குவித்து வைப்பது வறுமையை கொண்டு வரும் என்பது. இதன் இஸ்லாமிய பார்வை என்ன? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள், அன்னதாஃபத்து மினல் ஈமான், சுத்தம் ஈமானின் ஒரு பகுதியாகும். ஒரு உண்மை விசுவாசியின் வீடும் சுற்றுப்புறமும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும்.
குப்பைகளை குவித்து வைப்பது அது மூலையிலோ அல்லது குப்பைத் தொட்டியிலோ இருந்தாலும் அல்லாஹுக்கு பிடிக்காத விடயமாகும். சுத்தமற்ற இடங்கள் ஷைத்தான்களுக்கும் தீய சக்திகளுக்கும்
பிராணிகளுக்கும் விருப்பமான இடங்களாகும். மலக்குமார்கள் அத்தகைய இடங்களிலிருந்து விலகிச் செல்வார்கள். அல்லாஹுவின் ரஹ்மத்தின் மலக்குமார்கள் இறங்காத ஒரு வீட்டில் எப்படி பரக்கத்து உண்டாகும்? அதனால் குப்பைகளை குவித்து வைத்தால் கடன் வரும் என்ற மூட நம்பிக்கையை நாம் பின்பற்ற தேவையில்லை. மாறாக, என் வீட்டை சுத்தமாக பராமரிப்பது என் ஈமானின் ஒரு பகுதியாகும் என்ற விழிப்புணர்வுதான் நமக்கு தேவை. 5 வேளை உழு எடுத்து சுத்தமாகும் நாம் நம்முடைய வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்திருக்க கடமைப்பட்டவர்கள். அது பொருளாதார பரக்கத்திற்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் அத்தியாவசியமானது. இரண்டாவதாக, இரவில் பெருக்கக்கூடாது என்று சிலர் சொல்வதுண்டு. இஸ்லாமிய ரீதியாக இதற்கு ஏதேனும் அடிப்படை உள்ளதா? இல்லை. ஒரு ஹதீஸிலும் இரவில் பெருக்குவதை அல்லாஹ் தடுத்ததாக வரவில்லை. எனினும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுக்கங்களை கற்றுத்தந்துள்ளார்கள். ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இரவை அடைந்தால் கதவுகளை அடைத்து விடுங்கள், பாத்திரங்களை மூடிவிடுங்கள், விளக்குகளை அணைத்து விடுங்கள். சஹீஹ் முஸ்லிம். இது எதற்காக? ஷைத்தானின் தொந்தரவுகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காகவே. முற்காலத்தில் இரவில் வெளிச்சம் குறைவாக இருந்தது. பெருக்கும்போது தூசி படலங்கள் உணவில் விழுவதற்கும் விஷப்பிராணிகளுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கும் வாய்ப்பிருந்தது. ஒருவேளை அதன் அடிப்படையில் அத்தகைய பழமொழி வந்திருக்கலாம். ஆனால் இன்று வெளிச்சமுள்ள காலத்தில் தேவைப்பட்டால் இரவில் வீட்டை சுத்தம் செய்வதில் தவறில்லை. ஆனால் மிக முக்கியமானது, இரவில் உறங்குவதற்கு முன் வீட்டை ஒழுங்கமைத்து பாத்திரங்களை கழுவி குப்பைகளை அகற்றுவது சுத்தம் பேணுவதன் ஒரு பகுதியாகும். மாறாக இரவில் பெருக்குவதால் வறுமை வராது. மூன்றாவதாக, சிலந்தி வலையை அகற்றாமல் இருப்பது தீங்கானது என்றொரு பேச்சு உள்ளது. சிலர் ஹிஜ்ரத்தின் போது குகையில் சிலந்தி வலை பின்னிய சம்பவத்துடன் தொடர்புபடுத்தி சிலந்தியை மதிக்க வேண்டும் என்றும், வேறு சிலர் அது வறுமையின் அறிகுறி என்றும் கூறுகின்றனர். இதன் உண்மை என்ன? ஹிஜ்ரத்தின் போது நடந்தது அல்லாஹுவின் ஒரு முஅஜிஸத், அதாவது அதிசயமாகும். அதன் பெயரால் உலகிலுள்ள அத்தனை சிலந்தி வலைகளையும் நாம் பாதுகாக்க வேண்டியதில்லை. நாம் முன்பு கூறியது போல் வீட்டை சுத்தம் செய்வது நம்முடைய கடமையாகும். சிலந்தி வலை என்பது வீடு சுத்தமில்லாமல் கிடப்பதன் அறிகுறியாகும். அதை சரியான நேரத்தில் அகற்றி வீட்டை சுத்தப்படுத்துவதை நாம் செய்ய வேண்டும். மாறாக சிலந்தி வலையை அகற்றாதால் கடன் சேர்வதும் இல்லை, அகற்றியதால் செழிப்பு பொங்கி வரப்போவதும் இல்லை.
சுத்தமில்லாத வீடுகளில் பரக்கத் குறையும். இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான்காவதாக, பேன்களை கொல்லாமல் விடுவது, உடைந்த சீப்பால் தலை சீவுவது, உடுத்திய ஆடையால் முகத்தை துடைப்பது போன்ற விடயங்கள். இவையெல்லாம் தனிப்பட்ட சுகாதாரத்துடன் தொடர்புடைய விடயங்களாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட சுகாதாரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள்.
முடியும் தாடியும் அழகாக சீவிக்கொள்ளும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்துள்ளார்கள். தலையில் பேன் வருவது சுத்தமின்மையின் அறிகுறியாகும். அதை கொன்று நீக்கி தலையை சுத்தப்படுத்துவதே நாம் செய்ய வேண்டும். உடைந்த சீப்பை பயன்படுத்துவதால் தீங்கு வரும் என்பதல்ல. மாறாக ஒரு முஸ்லிம் தன் விடயங்களில் நேர்த்தியானவனாக இருக்க வேண்டும். சுத்தமான நேர்த்தியான ஆடையை அணிய வேண்டும். முகத்தை துடைக்க சுத்தமான ஒரு துவாயை பயன்படுத்த வேண்டும். உடுத்திய ஆடையின் நுனியாலோ ஷாலினாலோ முகத்தை துடைப்பது சுகாதாரத்திற்கு எதிரானது. இவை எதுவும் கடனுடன் நேரடியாக தொடர்பு கொண்ட விடயங்கள் அல்ல. மாறாக ஒரு விசுவாசி கடைபிடிக்க வேண்டிய சுத்தம் மற்றும் நேர்த்தியின் பகுதியாகும். இனி மிக முக்கியமான சில விடயங்களுக்கு வருவோம். மக்கள் மூட நம்பிக்கையாக பார்க்கும், ஆனால் இஸ்லாத்தில் மிக கடுமையான சில தவறுகள். அதில் ஒன்றுதான் வெங்காயத்தோலை எரித்துக் கொட்டுவது. வெங்காயத்தோலை எரித்தால் ஜின் வரும், தீங்கு வரும் என்றெல்லாம் பலர் நம்புகிறார்கள். இதற்கு இஸ்லாத்தில் எவ்வித அடிப்படையும் இல்லை. ஆனால் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் உண்டு. அல்லாஹ் வழங்கிய ஒரு அருட்கொடையாகும் வெங்காயம். அதன் தோலை கூட அனாவசியமாக எரித்து அழிப்பது அல்லது அலட்சியமாக எரிவது சரியான வழியல்ல. அது கழிவுதான். அதை சரியாக அப்புறப்படுத்த வேண்டும். எரிப்பதால் விசேஷமான தீங்கு உண்டு என்று மார்க்கம் கற்றுத்தரவில்லை. ஆனால் இதை காட்டிலும் மிக கடுமையான, நம்முடைய வீடுகளிலிருந்து பரக்கத்தை முழுமையாக இல்லாமல் ஆக்கும் ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. அதுதான் ஐந்தாவது விடயம், மீதி உணவுகளை குப்பைத் தொட்டியில் கொட்டுதல். அன்புக்குரிய சகோதரிகளே, இதுதான் நாம் அதிகமாக பயப்பட வேண்டிய விடயம். இதுதான் உண்மையில் வறுமையையும் கடனையும் வரவழைக்கும். அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளை இழிவுபடுத்துவதற்கு குஃப்ரானுன் நிஅமத் என்று சொல்லப்படும். உணவை அவமதிப்பது, குப்பை தொட்டியில் எறிவது அல்லாவின் அருட்கொடையை இழிவுபடுத்துவதாகும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். ஏனெனில் வீண் விரயம் செய்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை. சூரத்துல் ஆராஃப் 31. வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை எவ்வளவு மதித்தார்கள். உணவு உண்டால் விரல்களை நக்குமாறும் பாத்திரத்தை வழித்து சாப்பிடுமாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். உணவின் ஒரு அணு தானியம் தரையில் விழுந்தால் அதை எடுத்து சுத்தம் செய்து சாப்பிடும்படி கற்றுத்தந்தார்கள். எதற்காக? அதில் எங்கே பரக்கட்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. உலு செய்யும்போது கூட தண்ணீரை அதிகமாக பயன்படுத்துவதைக் கண்ட சஅத் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஏன் இந்த வீண் விரயம்? அப்போது அவர் கேட்டார், உலூவிலும் வீண் விரயம் உண்டோ நபியே? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், ஓடும் நதியிலிருந்து நீர் உலு செய்தாலும் கூட இபாதத்துக்காக பயன்படுத்தும் தண்ணீரில் கூட இஸ்ராஃப் கூடாது என்றால் அல்லாஹ் வழங்கிய உணவை குப்பைத் தொட்டியில் வீசுவது எவ்வளவு பெரிய தவறாகும். இன்று நம்முடைய வீடுகளில், திருமண வீடுகளில் எவ்வளவு உணவுதான் வீணடிக்கப்படுகிறது. ஒருவேளை உணவின்றி உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பட்டு
கிடக்கும்போதுதான் இந்த நன்றி கெட்டதனத்தை நாம் காட்டுகிறோம். இது நிச்சயமாக பரக்கத்தை இல்லாமலாக்கும். இது நிச்சயமாக கடன்களை வரவழைக்கும். வெங்காயத்தோலை எரிப்பதோ இரவில் பெருக்குவதோ பிரச்சனையல்ல. மாறாக உணவு மற்றும் அல்லாஹ்வின் அருட்கொடைகள் மீதான நம்முடைய நன்றிகெட்ட மனப்பான்மையே உண்மையான பிரச்சனை. அதேபோலவே கடுமையான மற்றுமொரு விடயம், சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவாமல் குவித்து வைத்தல் என்பது. இது மூடநம்பிக்கை அல்ல. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவிற்கு எதிரானது. நாம் முன்னர் கேட்ட ஹதீஸில் இரவில் பாத்திரங்களை மூடி வைக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். மட்டுமொரு ஹதீஸில் எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் வைத்தால் ஷைத்தான் அதில் இரவில் தங்குவதற்கு வாய்ப்பளிக்கும் என்று வந்துள்ளது. உணவின் மிச்சங்கள் ஷைத்தானுக்கு பிரியமானவை. அதனால் ஒரு குடும்பத் தலைவி இரவில் உறங்குவதற்கு முன் சமையலறையை சுத்தப்படுத்தி பாத்திரங்களையெல்லாம் கழுவி சுத்தமாக வைப்பது சுன்னாவாகும். அது ஆரோக்கியத்திற்கு நல்லது, வீட்டில் பரக்கத் நிலைக்க காரணமுமாகும். கழுவாமல் பாத்திரங்களை குவித்து வைப்பது சோம்பலின் அறிகுறியாகும். அது ஷைத்தானுக்கு வாய்ப்பளிப்பதற்கு சமமாகும். அன்புக்குரியவர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது இதுதான். நம்முடைய வீடுகளிலுள்ள செழிப்பும் வறுமையும் சில மூடநம்பிக்கைகளுடன் தொடர்புடையவை அல்ல. அது நம்முடைய ஈமானுடன், தக்வாவுடன், இறையச்சத்துடன், சுகாதாரத்துடனும் அல்லாஹுவுக்கு நாம் செலுத்தும் நன்றியுடனும் தொடர்புடையதாகும். ஒரு மனைவி தன் கணவனின் சம்பாத்தியத்தில் பரக்கத்து உண்டாக வேண்டுமென்று விரும்பினால் அவள் 5 விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். தக்வா, அதாவது இறையச்சம், அல்லாஹுவுக்கு பயந்து வாழுதல், தொழுகையை சரியான நேரத்தில் நிறைவேற்றுதல், குர்ஆன் ஓதுதல், அல்லாஹுவிடம் துஆ செய்தல், ஹராமான வழிகளிலிருந்து கணவனை தடுத்தல்.
ஷுக்குர், அதாவது நன்றியுணர்வு. கிடைக்கும் அருட்கொடைகளுக்கு அல்லாஹுவுக்கு நன்றி சொல்லுதல். குறைவாக இருந்தாலும் அதில் திருப்திப்படுதல். இஸ்ராஃப் தவிர்த்தல், அதாவது வீண்விரயம் செய்யாமல் இருத்தல். உணவிலோ உடையிலோ பணத்திலோ அளவுக்கு அதிகமாக செலவு செய்யாமல் இருத்தல். ஆடம்பரத்தை தவிர்த்தல். உள்ளதைக் கொண்டு திருப்திப்பட்டு வாழ பழகுதல். உணவின் ஒரு தானியம் கூட வீணாகாமல் பார்த்துக் கொள்ளுதல். அன்னலாஃபத், அதாவது சுத்தம். வீடும் சுற்றுப்புறமும் உடலும் எப்போதும் சுத்தமாக பராமரித்தல். சுத்தமான இல்லங்கள் அல்லாஹ்வின் ரஹமத்து இறங்கும் இடங்களாகும். அமானத், அதாவது நம்பிக்கை. கணவனின் இல்லாதபோது அவருடைய செல்வத்தையும் மானத்தையும் மக்களையும் நம்பிக்கையுடன் பாதுகாத்தல்.
இந்த விடயங்களில் கவனம் செலுத்தும் ஒரு மனைவி இருக்கும் வீட்டில் அல்லாஹ் நிச்சயமாக பரக்கத் வழங்குவான். அங்கு கடன்கள் இருக்காது. இருந்தாலும் அதை அடைப்பதற்கான வழியை அல்லாஹ் திறந்து தருவான். மாறாக உடைந்த சீப்பை மாற்றி வைத்துவிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சீப்பை வாங்கியதாலோ, இரவில் பெருக்காமல் பகலில் மட்டும் பெருக்கியதாலோ பரக்கத் வராது. பரக்கத் வருவது அல்லாவுக்கு கட்டுப்படுவதன் மூலமே. பரக்கத் இழக்கப்படுவது அல்லாவுக்கு நண்டுகட்டதனம் காட்டும் போதும் பாவங்கள் செய்யும் போதும் ஆகும். அதனால் அன்புக்குரிய சகோதரிகளே, நம்முடைய வீடுகளை ஈமானின் ஒளியால் நிரப்புவோம். மூட நம்பிக்கைகளை நம் வாசலுக்கு வெளியே நிறுத்துவோம். குரானையும் சுன்னாவையும் இறுக்கி பிடிப்போம். அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். வீடும் சுற்றுப்புறமும் சுத்தமாக பராமரிப்போம். வீண் விரயம் செய்யும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கட்டும். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் நம்முடைய வீடுகளில் நிம்மதியையும் செழிப்பையும் பரக்கத்தையும் நிரப்புவானாக. கடன்களிலிருந்து விடுதலை அளித்து ஹலாலான அனுமதிக்கப்பட்ட ரிஸ்கை விசாலமாக வழங்கி நம் அனைவரையும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.